நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்கே உரிமை மேளம் தான் ஒலிக்கே சித்தாங்கு அடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. இந்த கிராமத்திலே குடிகொண்டுள்ள என் முத்துமாரி அம்மாவே ஆத்தாலே அழைக்கின்றேன், ஆடி இங்கு வந்திடம்மா. மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே, மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலம் காக்கும் தேவியம்மா அம்மம்மா மலையனூர் அங்காளியே. சித்தாங்கி ஆடை கட்டி சிங்கரகம் நீதேறி தாயே,
சித்தாங்கி ஆடை கட்டி தாய சிங்கரகம் மீதேறி,
சித்தாங்கி ஆடை கட்டி சிங்கரகம் நீதேறி ஒரு போன தேரோடு மீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா அம்மம்மா அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே.
அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே.
ஆடி வரும் தேரினிலே தாயே அழகாக வருபவளே அம்மம்மா மலையனூர் அங்காளியே. ஏய் ஆலய வாசலிலே அம்மா உனக்கு அலங்கார தோரணமா அங்காள ஈஸ்வரிக்கு ஒரு அபிஷேக பூஜைகளா ஆடி வரும் தேரினிலே அம்மா நீ அசைந்து வரும் கோலம் அம்மா ஆயிரம் கண்கள் கொண்டவளே எங்கள் அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா,
திருவிளக்கின் ஒளியினிலே தாய திருவாக்கு சொல்லிடம்மா.
திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா.
அம்மா. மாவிளக்கின் ஒளியினிலே தாயே மக்கள் குறை தீர்த்திடம்மா, அம்மம்மா மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா, மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை
குறை தீர்த்திடம்மா.
மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே. அம்மா அந்தரி சுந்தரி கௌரி மனோகரி, அந்தரி சுந்தரி கௌரி மனோகரி அங்காள பரமேஸ்வரி என் தாயே வாரும் அம்மா. அம்மா சரணம் நல்ல அம்மா சாருணம் அம்மா,
தாயே தாயே
தாயே வாரும் அம்மா,
சரணநல அம்மா சருணம் அம்மா சங்கரியே அம்மா நீ வந்தீரம்மா.
தாயே தாயே அம்மா சரணம் அம்மா சாருணம் அம்மா, பெரிய தாயே வாரும் அம்மா,
தாயே தாயே சரணநல அம்மா சருணம் அம்மா சங்கரியே தாயே நீ வந்தீரம்மா.
தாயே தாயே அம்மா என் தாயே வாரும் அம்மா, எங்களையே காரும் அம்மா,
தாயே வாரும் அம்மா எங்களை காரும் அம்மா.
என் தாயே வாரும் அம்மா, எங்களை காரும் அம்மா,
தாயே வாரும் அம்மா எங்களை காரும் அம்மா.
தேடி உன்னை அம்மா நான் அழைக்க வர தாயே வேணும் அம்மா,
கோவிந்தே தேடி உன்னை அம்மா நான் நான் அழைக்க ஓடி இங்கே அம்மா நீ வந்தீரம்மா.
தாயே அம்மா என்ன என்ன கோபம் அம்மா, என் தாயே வாரும் அம்மா,
என்ன என்ன கோபம் அம்மா என் தாயே வாரும் அம்மா.
என்ன கோபம் அம்மா, என் தாயே வாரும் அம்மா,
என்ன என்ன கோபம் அம்மா என் தாயே வாரும் அம்மா.
ஊருக்கு அம்மா உள்ளவளே உத்தமிய தாயே வாரும் அம்மா,
தாயே தாயே ஊருக்கு அம்மா நீ உள்ளவாறு உத்தமியே அம்மா நீ வந்தீரம்மா.
தாயே தாயே அம்மா நாட்டுக்கு அம்மா உள்ளவளே அழகிய தாயே வாரும் அம்மா,
கோவிந்தே நாடிக்கு அம்மா நீ உள்ளவாரா நாயகி அம்மா நீ வாரும் அம்மா.
தாயே தாயே அம்மா என்ன கோபம் அம்மா, என் தாயே வாரும் அம்மா,
என்ன என்ன கோபம் அம்மா என் தாயே வாரும் அம்மா.
அம்மா தாயே.
அப்படி தாயி கோடாரி பல்லழகி, கோழி முட்டை கண்ணழகி, எலுமிச்சை கண்ணழகி, ஈச கொட்ட பல்லழகி, ஆசை வச்ச பூமுடி மேல் ஆடி வர வேண்டும் அம்மா.
ஏய் ஆமா என்ன
ஓங்கார ரூபம் கொண்டு ஓடி வர வேண்டும் அம்மா. அப்படியே தாயி கோடாரி பல்களானவள் அங்காள தேவி, கோழி முட்டை கண்களானவள் மேல் மலைய நூறா.
கோய்தா கோடாலி பல்களானவள் அங்காள தேவி கோழி முட்டை கண்களானவள் மேல்மலையனூரா.
கோடாரி பல்களானவள் அங்காள தேவி, கோழி முட்டை கண்களானவள் மேல்மலையனூரா.
கோடாலி பல்களானவள் அங்காள தேவி கோழிமுட்டை கண்களானவள் மேல்மலையனூரா.
எலுமிச்ச கண்களானவள் அங்காள தேவி ஈசங்கொட்ட பல்களானவள் மேல்மலையனூரா.
எலுமிச்ச கண்களானவள் அங்காள தேவி ஈசங்குட்ட பல்களானவள் மேல்மலையனூரா.
எலுமிச்ச கண்களானவள் அங்காள தேவி ஈச்சங்கொட்ட பல்களானவள் மேல்மலையனூரா.
எலுமிச்ச கண்களானவள் அங்காள தேவி ஈசங்குட்ட கண்களானவள் மேல்மலையனூரா.
அலறி அலறி கிளிகள் பறக்குதே அங்காள தேவி ஆத்தங்கரையில் அமைந்த நாயகி மேல்மலையனூரா.
அப்படி தாய் எப்படி போவாரா? எப்பேற்பட்ட அங்காள பரமேஸ்வரி அக்னி சொரூபி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட தனி கொடுப்பா.
ஏ ஏ ஏ பிரம்மாண்ட நாயகி
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி கோடான கண்ணுடையால் அக்னி சொரூபி என் தாய் வரும்பொழுது எப்படி எல்லாம் இருக்கும் தெரியுமா?
ஏ ஏ
அம்மா அந்தரி சுந்தரி கௌரி பார்வதா அங்காள தேவி அகிலமெல்லாம் ஆளும் நாயகி மேல்மலையனூரா.
அந்தரி சுந்தரி கௌரி பார்வதா அங்காள தேவி அகில உலகம் ஆளும் நாயகி மேல்மலையனூரா.
அந்தரி சுந்தரி கௌரி பார்வதா அங்காள தேவி அகிலமெல்லாம் ஆளும் நாயகி மேல்மலையனூரா.
அந்தரி சுந்தரி கௌரி பார்வதா அங்காள தேவி அகில உலகம் ஆளும் நாயகி மேல்மலையனூரா.
அசவச்ச அசவச்ச பூ மூடி மேல் அடி வர அடி வர வேணும் அம்மா.
கோவிந்தோ ஆசை வச்ச என் தாய பூமுடி மேல் ஆடி வர ஆடி வர வேண்டும் அம்மா.
அசவச்ச அசவச்ச பூ மூடி மேல் அடி வர அடி வர வேணும் அம்மா.
கோவிந்தோ ஆசை வச்ச என் தாய பூமுடி மேல் ஆடி வர ஆடி வர வேண்டும் அம்மா. ஓங்கார ஓங்கார ரூபம் கொண்டு ஓடி வர ஓடி வர வேண்டும் அம்மா.
தாயே தாயே ஒங்கார ஒங்கார ரூபம் கொண்டு ஓடி வர ஓடி வர வேண்டும் அம்மா.
ஓங்கார ஓங்கார ரூபம் கொண்டு ஓடி வர ஓடி வர வேண்டும் அம்மா.
தாயே ஒங்கார ஒங்கார ரூபம் கொண்டு ஓடி வர ஓடி வர வேண்டும் அம்மா.
அக்காலோ அக்காலோ தங்கை யாரோ கோவிந்தா ஐந்து ரெண்டு ஐந்து ரெண்டு ஏழு பேரோ.
தாயே தாயே அக்காலோ அக்காலோ தங்கை யாரோ அது ரெண்டோ அது ரெண்டு ஏழு பேரோ.
அக்காலோ அக்காலோ தங்கை யாரோ கோவிந்தா ஐந்து ரெண்டு ஐந்து ரெண்டு ஏழு பேரோ.
கோவிந்தா கோவிந்தா அக்காலோ அக்காலோ கோவிந்தா கோவிந்தா. அம்மா ஆதி பரா சக்தியடா அகிலமாலோ மாரியடா போடு.
ஆதிபர சக்தியடா அகிலமாலு காளியடா.
அதிபரா சக்தியடா அகிலமாலும் மாரியடா.
அதிபரா சக்தியடா அகிலமாலு மாரியடா.
படவேட்டில் வாழ்பவடா பரசுராமரை பெற்றவடா.
படவேட்டில் வாழ்பவடா. கோவிந்தா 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 கோவிந்தா.
பிழைய கரியம்மா வினைகளை தீர்க்கும் மாரியம்மா. பிழையில்
அம்மா வினைகளை தீர்க்கும் மாரியம்மா.
அம்மா ஐவர் ஆனந்தம் பாடு, ஐவர் ஆனந்தம் பாடு, எங்கள் அங்கால ஈஸ்வரியும் நளினம் கொண்டாடு. ஐவர் ஆனந்தம் பாடு,
ஐவர் ஆனந்தமாடு எங்க அங்கால ஈஸ்வரி நடினம் கொண்டாடு. ஐவர் ஆனந்தமாடு
ஐவர் ஆனந்தம் பாடு, எங்கள் அங்காள ஈஸ்வரியும் நளினம் கொண்டாடு. ஐவர் ஆனந்தம் பாடு. ஓங்கார சக்தி உமாடு, ஓங்கார சக்தி உமாடு, ஒய்யார ரூபங்கள் நளினம் கொண்டாடு. ஓங்கார சக்தி யாரு? அம்மா
நடினமாடிவா தேவி நடினமாடிவா, நாயர் போட்டு மகாசக்தி நடினமாடிவா.
நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போற்றும் மக
கோவிந்தா கோவிந்தா. ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தில் தலைமகளே. ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே. அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோ. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். கற்பரத்து
அன்னை உந்தன் சந்நிதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனிதினமும் சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனிதினமும் சரணடைவோம்.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, கருமாரி.
தேவி துணை நீயே மகமாயி, தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. கோவிந்தா.
அம்மா தாயே, பராசக்தி தாயே, முத்துமாரியம்மன் தாயே, அகிலாண்ட கோடியன் தாயே, கோடான கண்ணுடையாள் தாயே, தாயே காலை தரிசனம் கடவுள் தரிசனம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள் தாயே. இந்த வாயால் தாயே உன்னை என்னென்னவோ நான் ஏசிருப்பேன் தாயே. அதன் விளைவாக எனக்கு என் இரு விழிகளும் பறி போய்விட்டது தாயே, என் பார்வையை பறி போய்விட்டது தாயே. தாயே, ஆணாக பிறந்தோம் அரச குடும்பத்திலே பிறந்தோம் அநியாயச்சல்களை செய்து வந்து விட்டேன் தாயே. ஒரு பெண்ணின் கற்பையை சூறையாட நினைக்கும் போதே ஆண்டவன் தூணிலும் இருக்கின்றான், துரும்பிலும் இருக்கின்றான், எங்கிலும் இருக்கின்றான், எதிலும் இருக்கின்றான் என்ற வார்த்தை உண்மையாக இருந்திருந்தால் உன் திரிசூலத்தால் என் உயிரை நீ எடுத்திருக்க கூடாதா? அரச குடும்பத்தில் பிறந்த எனக்கே இது போன்ற அல்லல் படும் நிலைமை என்றால் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்கள் என்னதான் தாயே. இனி இது போன்ற விளையாட்டுகள் மானிடர் வாழ்க்கையில் வேண்டாம் தாயே.
அப்பா பாலகா, எல்லாம் என் தாயின் திருவிளையாடுகள்.
தாயே, தாயே, உன் திருவிளையாடல் என்னுடைய குடும்பத்தில் நீ புரிந்ததற்கு நான் பாக்கியம் செய்திருக்க வேண்டும் தாயே. இனி என்னுடைய பார்வை எனக்கு கிடைக்காமல் போனாலும் பரவாயில்லை தாயே. ஆனால் எப்பொழுதும் உன்னை வளம் மனமாற உன்னை வணங்கும் பாக்கியம் கிடைத்தால் எனக்கு அதுவே போதும் தாயே.
ஆயிரம் கண்களில் இரண்டு கண்கள் உனக்கு தருகிறேன், எடுத்துக்கப்பா.
ம் தாயே பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி தாயே. தாயே, உன் மகிழ்வுகளை என்ன என்னே காட்சி, என்னே திருக்காட்சி தாயே. அகோர தாண்டவம் கொண்டு இப்பொழுது இங்கு வந்திருக்கின்றாய். இந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உன்னுடைய அவதாரங்களில் திரு அவதாரமாக திகழக்கூடிய முத்துகளை போற்று முத்துகளை குவித்து ஆதரவு கொடுத்து காட்சியளிக்கக்கூடிய முத்துமாரியம்மன் அவதாரத்திற்கு இந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விழாக்களை நடத்தி வந்துள்ளார்கள். இந்த விழாவிலே ஆறு தப்பு நூறு பிழை கோடி பிழைகளே ஒருவேளை இருந்தாலும் அவையெல்லாம் நீ பொறுத்தருள வேண்டும். இவர்களால் முடிந்தவரை இப்பொழுது உனக்கு உதிர பலியை கொடுத்தார்கள். அந்த உதிர பலியை நீயோ மனமாற ஏற்றுக்கொண்டு விட்டாய். மக்களில் மக்களாக நின்று நானும் மகிழ்ச்சியுற்றேன் தாயே. இந்த ஊரையும் இந்த ஊரை சார்ந்த சொந்த பந்தங்களையும் இந்த ஊரிலே வசிக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் எப்பொழுதும் நீ கட்டி காப்பாற்றுவாய் என்று எனக்கு ஒரு சத்திய வாக்கு கொடுத்தால் எனக்கு அதுவே போதும் தாயே.
கோவிந்தா கோவிந்தா. தாயே, வருடந்தோறும் உனக்கு என்னுடைய குடும்பத்தின் சார்பாக பொங்கல் வைத்து உனக்கு விழாக்களை நடத்தி மக்களில் மக்களில் ஒருவளாக நின்று நான் உன்னை வந்து வணங்குவேன் தாயே. இனிமேல் ஆணாதிக்கம் பிடித்து அலைய மாட்டேன், அதிகாரம் கூட நான் அலைய மாட்டேன். சாதாரண மனிதனாக நின்று வந்த வழி எப்படியோ அதை நினைத்து சிறப்போடு உன்னுடைய ஆலயத்தில் நான் தஞ்சமடைந்து உன்னை வழிபடும் பாக்கியம் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் தாயே.
அப்படியா?
கோவிந்தா கோவிந்தா. தாயே, சாந்த சொரூபியாக நின்று இப்பொழுது இந்த அகோர தாண்ட உருவத்தை மாற்றி என்று கொண்டு சாந்த சொரூபியாக நின்று நீ காட்சியளிக்க வேண்டும் தாயே. ஆனந்தி,
அத்தான்.
அதாவது இப்பொழுதுதான் உன்னுடைய மகத்துவமான மகிமை நான் முழுதாக உணர்ந்து கொண்டேன்.
அப்படியா?
நாம் இருவருக்கும் இனி எந்த ஒரு சண்டையும் நேரக்கூடாது, எந்த ஒரு நமக்கும் கோபம் இருக்கக்கூடாது.
ஆ.
நம் வாழ்க்கையை இன்புற்று ஒருவனுக்கு ஒருவர் விட்டு கொடுத்து சிறப்போடு நம்ம வாழ்க்கையை துவங்கணும். குரல ஆகையாலே நாம் இருவரும் இனி ஒன்றுதான். நம் இருவருக்கும் இனி எந்த ஒரு பந்தம். ஆனால் சொத்து பத்தி எல்லாமே போச்சு, அரண்மனை சொத்து போச்சு, எப்படி குடிசையில வாழ்வதுதான் தெரியல.
எங்க போச்சு எஜமா?
ஆஹ்
என்ன நல்லா பாருங்க.
வாப்பா முனுசாமி, நல்லா இருக்கிறியா?
அன்னைக்கு கையெழுத்து போடாதீங்கன்னா உங்க அப்பன் சம்பாதிச்சா உங்க பாட்டை சம்பாதிச்சா என்ன கேள்வி பண்ணல.
ஆஹ் உன்னை கேட்டது உண்மைதான்ப்பா, தவறுதான்.
நான் பெரிய மனசு பண்ணி அந்த உயிர் எழுதுனா பார், அவன் என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன்.
ஆஹ் ஆமா, பத்திரங்கள் எழுதுனால தான் பத்திரத்துல கையை போட்டேன்.
எழுதுனா இல்ல, அவன் என் பக்கத்து வீட்டுக்காரன்.
ஆமா, சரி
அந்த வக்கால போய் பயங்கரமான குடிக்காரன்.
சரி,
இந்த பத்திரத்தை அவங்ககிட்ட எப்படி வாங்குறதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு கோட்டர் வாங்கி கொடுத்தேன்.
ஆ ஆ சரி,
கீழ் விட்டான். உடனே அதெல்லாம் எடுத்துக்கினேன்.
ஆ
அங்க டூப்ளிகேட் பத்திரம் வச்சுட்டேன்.
போலி பத்திரமா?
ஆமா,
அப்படி நான் கையொப்பமிட்டது
எங்க வீட்டுல இருக்கு.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா?
ஆ
தளபதி பொண்டாட்டியா வெளிநாடு வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க.
ஆ ஐயோ,
போனாங்களே போனாங்களே நேரா போல ஹெலிகாப்டர்ல போனாங்க.
ஆ சரி,
போய் மோதி ரெண்டு பேரும் செத்துட்டாங்க. ஐயோ, பாவம்.
ஐயோ பாவம். இல்லை ஐயா, ஒரு அவது உயிர் தான்.